சிம்பிளான ravai bonda recipe பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கப் அளவு நான் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு ரவையை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு சுகர். அதாவது உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே இனிப்பு கம்மியாக சேர்ப்பேன், அதனால அரை கப் சேர்த்துருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணாட்டே ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நெய் வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் ஒரு முட்டை ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு கப் மைதாவுக்கு 2 முட்டை ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து எந்த கப்பில், அதாவது எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை சேர்த்துக்கோங்க. நீங்கள் முட்டை ஆட் பண்ணி பிசையும் போது நீங்கள் தண்ணி ஊற்றவே தேவையில்ல, அப்படியே போண்டா பதத்துக்கு அதுவே வரும். அதனால் அந்த முட்டை வந்துட்டு நீங்கள் எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு முட்டையும் சேர்த்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி, எல்லா ரவையிலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இன்னொரு முட்டை ஆட் பண்ணி இதே மாதிரியே பிசைஞ்சுக்கலாம். இதையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் மைதாவை ஜாஸ்தி பண்ணி ரவையை கம்மி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அந்த முட்டை சேர்த்து அது ஒரு போண்டா போட்டிங்க அப்படின்னாலும் அந்த போண்டாவும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுவுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த போண்டா பார்த்திங்க அப்படின்னா ரவையை அதிகமாக வச்சுக்கிட்டு மைதாவை கம்மியாக சேர்த்து பண்ணுறோம். ஸோ அந்த ரவை போண்டா வந்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபைனலாக இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னா ஒரு 2 ஏலக்காவை தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் பொடி வச்சிருந்தனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையுமே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கல. ரெண்டு முட்டையை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், எந்த அளவு நல்லா திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி போண்டாக்கு உருண்டை பிடிக்கவும் வரும். இதுதான் சரியான பதம். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். இந்த ரவை வந்து நல்லா ஊறுச்சு அப்படின்னா போண்டா நல்லா புசு புசுன்னு வரும். 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம போண்டா போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ரவை வந்து நல்லா ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா? இப்போ ரவை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் ரவையை ஊற வச்சு நீங்கள் போண்டா போட்டிங்க அப்படின்னா தான் அந்த ரவை, அந்த போண்டாவோட டேஸ்ட்டு நமக்கு முழுசாக கிடைக்கும். அப்படியே போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நர நரன்னு அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு போட்டிங்கன்னா போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த போண்டா போடுறதுக்காக ஒரு கப் அளவு நான் வந்து சும்மா தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. கையில் ஆயில் அப்ளை பண்ணி கூட நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த பாலை ஆயிலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா உருண்டைகளையுமே உருட்டி சேர்த்தாச்சு, ஆயிலில் சேர்த்தாச்சு. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இது மாதிரி நல்லா திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது, அந்த ரவை வந்து அப்படியே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் இது நல்லா பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ சூப்பரான ரவா போண்டா ரெடி. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, கருக விட்டிங்கன்னா போண்டா நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் எடுத்துருங்க. பாருங்கள், எந்த அளவு நல்லா புசு புசுன்னு உருண்டையாக இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், போண்டா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரவா போண்டா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.